தர்மபுரியில் பிரபல தனியார் மருத்துவமனையில் பிரசவத்திற்கு சேர்ந்த பெண்ணின் இரட்டை குழந்தைகள் இறப்பிற்கு மருத்துவர்களின் அலட்சிய போக்கே காரணம் என உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தர்மபுரி அடுத்த ஒட்டப்பட்டி பகுதியைச் சேர்ந்த அருண்குமார், இவரது மனைவி நந்தினி. இந்நிலையில் நந்தினி பிரசவத்திற்காக தர்மபுரி பேருந்து நிலையம் அருகே உள்ள குமுதா என்ற தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் செவிலியர்கள் செலுத்திய ஊசி காரணமாக திடீரென நந்தினிக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மயக்கமடைந்து கீழே விழுந்துள்ளார். இதனால் வயிற்றில் இருந்த இரட்டை குழந்தைகள் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் குழந்தைகளுக்கும் தாய்க்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என கூறி உடனடியாக ஆம்புலன்ஸ் உதவியுடன் அனுப்பியுள்ளனர். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பரிசோதித்த மருத்துவர் இரட்டை குழந்தைகளும் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக உறவினர்களிடம் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து உறவினர்கள் தனியார் மருத்துவமனையான குமுதா மருத்துவமனையை முற்றுகையிட்டும் சாலையில் அமர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பேசிய நந்தினியின் கணவர் அருண்குமார் கூறுகையில், 4வது மாதம் உடல்நிலை பிரச்சினை ஏற்படவே மருத்துவமனைக்கு அழைத்து வந்தோம். அப்பொழுது செலுத்திய ஊசி காரணமாக அவருக்கு திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. அப்போது மருத்துவர்கள் குறிப்பிட்ட மருந்துகளை பயன்படுத்தி போடப்படும் ஊசி உடலுக்கு ஒத்துவரவில்லை என்று தெரிவித்தார்கள். இன்று பிரசவ தேதியை தெரிவித்தார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு டெஸ்டிங் இன்ஜெக்ஷன் போடுவதை பார்த்து என் மனைவி இந்த மருந்து எனக்கு ஒத்து வராது என்று தெரிவித்துள்ளார். அதற்குள் செவிலியர் அந்த மருந்தை ஊசி மூலம் செலுத்தியுள்ளார். ஊசி போட்ட சிறிது நேரத்தில் வாந்தி எடுத்து கீழே விழுந்துள்ளார். உடல்நிலை மோசமான பிறகு தனியார் மருத்துவமனை நிர்வாகம் அவசர அவசரமாக தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டனர். மருத்துவமனையில் அனுமதித்த போதுதான் 2 குழந்தைகளும் இறந்தது எங்களுக்கு தெரிய வந்தது. எங்களைப் போல மற்றவர்கள் யாரும் இந்த மருத்துவமனையில் ஏமாறக்கூடாது என அவர் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த நகர காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
தான் கையெழுத்து போடுங்க. நானே எங்க மாமியார் எங்க அக்கா 3 பேர் கையெழுத்து போடுறோம். நான் அப்படியே துடிச்சுக்கிட்டு கையெழுத்து போடுறேன். ஜிஹெச் கொண்டு போனா என்னன்றாங்க, சார் அந்த மருந்துனாலதான் உங்களுக்கு அந்த இஃபெக்ட் ஆயிருக்கு, எல்லா ஃபார்ம்லயும் கையெழுத்து வாங்குறாங்க. ஒய்ஃப் குழந்தை ரெண்டு இறந்து கொண்டு வந்து அவங்க எங்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஜிஹெச்ல ஒய்ஃபும் வந்து ரொம்ப சீரியஸா இருக்கா, இவ பழக்கிறது கஷ்டம்ட்டாங்க. என் புள்ளைங்க ரெண்டு எப்படி இருக்கு தெரியுங்களா? ரம்யாவோட லைசன்ஸை கேன்சல் பண்ணுங்க, அவ திருப்பி எந்த இதுவும் பண்ணக்கூடாது. நாயோட மோசமா பேஷண்ட் நான் மதிப்பா, நாயோட மோசமா பேஷண்ட் மதிப்பா.